ஓம் சாய்ராம். இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பித்த வெறும் முப்பது நாட்களிலேயே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு பண வரவு அதிகரிக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த, ஆனால் எல்லாருமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கி கையில் வந்து நிறைய காசு சேரணும்னு நினச்சிங்கன்னா இந்த பரிகாரத்தை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதுக்காக உங்கள் வீட்டு பீரோவில் ஒரு மூணே மூணு பொருட்களை மட்டும் வைக்க போகிறோம். அது என்னென்ன பொருட்கள்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் பணத்தை சம்பாதிக்கிறதை விட அதை சேமித்து வைக்கிறதா ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயமாயிடுச்சு. எல்லாருக்கும் இருக்க பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தேவையே இல்லாமல் ஏதாச்சும் ஒரு செலவு வரும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் கையில் சரி இருக்குது, அதை சேர்த்து வைக்கலான்னு பார்க்கும்போது அப்போ தான் ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து தேவையில்லாமல் அந்த காசு எல்லாம் செலவாயிடும். சரிங்களா? அப்படி உங்கள் வீட்டில் என்னதான் முயற்சி செஞ்சாலும் உங்களால் செலவை கட்டுப்படுத்த முடியல, அப்படி இல்லைன்னா உங்களால் வந்து பணம் சம்பாதிக்கல ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடன்லாம் கட்டவே முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இந்த பரிகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து செல்வத்தை ஈர்க்குங்க. சரிங்களா? அப்படி வந்து நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எடுத்துங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் ஒன்று பச்சரிசி. அதற்கு அடுத்தபடியாக கொண்டை கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொண்டைக்கடலை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கொண்டை கடலையாக இருந்தால் ரொம்பவே சிறப்பானது. ஏன்னா கொண்டைக்கடலை வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உரிய தானியமாகும். மற்றொரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு, இது செவ்வாய் பகவானுக்குரிய தானியமாகும். சரிங்களா? உங்களுக்கு கடன் பிரச்சனை, வீடு வாங்கணும்னு ஆசை இருந்தாலும் சரி, நிலம் வாங்கணும்னு ஆசை இருந்தாலும் சரி, சொத்து வாங்கணும்னு ஆசை இருந்தாலும் சரி, இல்லை பணத்தை சேர்க்கணும்னு நினச்சாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய் பகவானை வழிபட்டு வரலாம். செவ்வாய் பகவானின் அருள் இருந்தாலே கடன் போன்ற நிதி பிரச்சனை இல்லாத ஒரு சுகமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும். சரிங்களா? ஸோ இந்த மூணு தானியங்களையும் எடுத்துட்டு உங்களுடைய பூஜையில் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். சரிங்களா? ஒரு நல்ல நாளாக அஷ்டமி நவமி கரி நாள் இல்லாத ஒரு நல்ல நாளாக வந்து பார்த்து நீங்கள் இதை வந்து உங்கள் பூஜையில் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு ஒரு பச்சை நிற துணி, புது துணியாக கிடைச்சா ரொம்ப சந்தோஷம், புது துணியாக எடுத்துங்க. அந்த பச்சை நிற துணி ஒன்றில் இந்த மூணு தானியங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கலந்து ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? ஸோ அந்த பச்சை நிற துணியில் இந்த மூணு பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டி வச்சுங்க. இதை வந்து நல்லா உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய பூஜையில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டு இதை கொண்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் பணம் தங்க நகைகளும் சேர்த்து வைக்கக்கூடிய முக்கியமான இடமான அந்த பீரோவில் வைத்து விட வேண்டும். சரிங்களா? அவ்வளோதாங்க அந்த பரிகாரம். இதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த தானிய மூட்டைக்கு சாம்பிராணி காட்டி வழிபட வேண்டும். சரிங்களா? இப்போ லேடிஸ் வந்து சுத்தபத்தமாக இல்லாத நாட்களில் வந்து இந்த தானிய மூட்டையை தொடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. சரிங்களா?
இந்த தானிய மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் இல்லை ஒரு ஆறு மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் புழு பூச்சி அந்த மாதிரி வர மாதிரி இருக்க மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரில் போட்டு விட வேண்டும். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக இன்னொரு துணியில் இந்த தானியங்களை கலந்து எடுத்து பீரோவில் ஏற்கனவே நீங்கள் வச்சிங்களா அதே மாதிரி அதே இடத்துல வச்சுட்டு வழிபட்டு வர வேண்டும். இந்த தானிய மூட்டை இந்த வழிபாட்டை ஆரம்பித்த ஒரே மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் ஏற்பட்டு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். கூடிய சீக்கிரமாகவே உங்களால் அந்த கடனையும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனையும் தீர்த்து வைக்க முடியுங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.